கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
வணக்கம் நட்புகளே, இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவில் குவாலிஸ் வண்டியோட கூலண்ட் ஆயிலை வந்து நம்ம மாற்ற போகிறோம். அதுக்கு என்ன பொருள் வாங்கியிருக்கிறோன்னு பாருங்கள். இது டிவிஎஸ் கம்பெனியோட வெரிகோல். இப்போ நூற்றி தொண்ணூறுரூவா இதனுடைய ஒரு லிட்டர் ப்ரைஸு. இப்போ ரெண்டு லிட்டர் வாங்கிக்கிறோம். அதுபோக ஆர்ஓ வாட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லிட்டர் பிடிச்சி வச்சிட்டேன். ரொம்ப நாளாக இது நான் யூஸ் பண்ணல இந்த வெஹிக்கிளை. ஏன்னா எக்கனாமிக்காக நமக்கு இது சப்போர்ட்டு கொஞ்சம் கம்மி தான். மைலேஜு பத்து தான் கிடைக்குது. ஏசி போட்டால் பத்து, லாங்கில் பதினொன்று கிடைக்குது. இப்போ இதை ரெடி பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத ட்ரெயின் போல்ட்டு, அந்த குவாலிஸோட ரேடியேட்டரோட வாட்டரை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு உண்டான டியூப் அங்கே தான் இருக்குது. அதோடைய முன்னாடி இருக்கிற அந்த கேப்பை வந்து நாம் கழட்டினோம்னா தண்ணி கீழே இறங்கிடும். அப்புறம் நம்ம ஃபில் பண்ணணும். இப்போ ட்ரைனேஜ் தண்ணி இறக்கி விட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்படி கலராக வருது. இது வந்து ஃபுல்லாக நம்ம ட்ரைன் ஆகி அதுக்கப்புறம் தான் நல்ல தண்ணி வந்து நிறையா கொடுக்கணும். தண்ணி ஒழுகிட்டு இருக்குது. இந்த ரேடியேட்டர் கேப் எடுக்கிறப்போ வேகம் எடுக்கும். நான் ரிமூவ் பண்ணுற பாருங்கள், தண்ணியோட வேகம் வச்சாகுது. நான் கொஞ்சம் அளவாக கொடுக்குறேன், ஏன்னா எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் ஆகி போகுது தண்ணின்ட்டு நான் மெதுவாக பண்ணுறேன். இதுதான் ரேடியேட்டர்லேருந்து தண்ணி வெளியேறக்கூடிய பகுதி. நம்ம பாத்திரம் வச்சு பிடிச்சிட்டு இருக்கிறோம். மாட்டுக்கு தண்ணி வைக்கிற பாத்திரத்தில் சேவ் பண்ணுறேன். என்ன காரணம்னா இந்த இடத்துல பூராமே அடுத்து பேட்ரி மாட்ட போகிறோம். அதனால் ஓரளவுக்கு நம்ம இப்போ எடுத்தாச்சு. இப்போ ரேடியேட்டர் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கிட்ட கேப்பை தண்ணி இறங்கிட்டு இருக்குது.
இது ரேடியேட்டரோட ஸ்டோரேஜ் டேங்க்கு. இப்போ இது இந்த இடத்துல பொசிஷனில் இருக்குது. நாம் இப்போ இதிலேருந்து ரிமூவ் பண்ணிக்கிறோம். இப்போ வண்டியிலேருந்து நாம் எடுத்த தண்ணியோட கலர் பாருங்கள், க்ரீ ஆயிலெல்லாம் போயிடுச்சு, ஒரு மாதிரி இருக்குது. இதை நாம் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் பக்கம்தான் இருக்கும். இதை கொண்டு நாம் மறுபடி கீழே சிந்திட்டு வந்துட்டு மடுத்து மறுபடி மறுபடியும் ரெண்டு மூணு தடவை நல்ல தண்ணி ஊற்றி கழுவணும். இப்போ இதில் வந்து அடைச்சி மண் அடைச்சிருந்தது. இப்போ இன்ன வரைக்கும் குத்தி க்ளீன் பண்ணிட்டோம். இது முக்கியமான பார்ட்டு. சாதாரண நினச்சிட்டு நம்ம விட்டோம்னா சிக்கலாகி இதுதான் தண்ணி வந்து எச்சா வர தண்ணி வெளியே தள்ள டேங்கில் டேங்க்குள்ளேருந்து உள்ளே எடுக்கும். இது வந்து நம்ம ஓவர் டேங்க் பஸ். இதை பிடிங்க, ஆ இது காமிங்க. இப்போ இதுக்குள்ளே தான் இது இருக்குது. இந்தங்க, இது அப்படியே ஃபிட் பண்ணுங்கள். ம் இந்த இடத்துல தான் நம்ம ஸ்டோரேஜ் டேங்க் இருக்குது. இதுக்கு இப்போ வச்சுட்டா கழுவியாச்சு. இப்போ இது வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அதை அப்படியே புஷ் பண்ணுங்க அதுக்கு.
ஆமாம்.
ஓகே, அவ்வளோதான்.
ம் ரைட்டு.
இப்போ இது இதில் தண்ணி வந்து ஓவர் ஃபுல்லாச்சுன்னா, ஒரு வேளை பொங்கி வந்துன்னா இதுக்குள்ளே போகும். பத்தலைன்னா இதுலேருந்து எடுக்கும். இந்த டியூப்பில் கீழே அடைப்பு, இதில் அப்படியே செம்மண் கட்டியாட்டம் இந்த டஸ்ட் அடைச்சதுனால நமக்கு ஒர்க் பண்ணல. இப்போ கீழே லாக் பண்ணியாச்சு, இங்கேயும் லாக் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆயில் ஊற்ற போகிறோம். இப்போ இந்த ஆயில் தான் ஊற்ற போகிறோம். இங்கே மறைச்சிக்கிறீங்க கையை, ரைட். இப்போ இங்கே பொசிஷன் காமிங்க. ரேடியேட்டர் கேப் உங்களுக்கு தெரியுதா?
ஆ தெரியுது சார்.
ஓகே. இப்போ இதுக்கு வந்து ரெண்டு லிட்டர் ஊற்றணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு லிட்டர் ஊற்றிட்டு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்ற போகிறோம். கவர் ஆகுதுங்களா?
ஆ கவனம்.
ஓகே ஓகே, அப்படியே அனுப்புங்க. ஓகே, இப்போ ஒரு லிட்டர் ஊற்றியாச்சு.
இது வந்து நம்ம ஆர்ஓ வாட்டர் ஊற்றுறோம். ஒன்று is to ஒன்று கணக்கு தான் நம்ம ஊற்ற போகிறோம். இதில் அஞ்சு லிட்டர் தான் கெப்பாசிட்டி. அதனால் ஏற்கனவே ஒரு லிட்ரு ஆயில் ஊற்றுனதுனால இப்போ இது ஊற்றுனா ரெண்டு லிட்ரு, அஞ்சு லிட்டர் வரைக்கும் இந்த ரேடியேட்டர் பிடிக்கும். நம்ம ஒன்று டு ரெண்டு கணக்கே ஊற்றலாம். நாம் வந்து நல்லா என்ன ஆயில் டென்சிட்டி இருக்கட்டுன்ட்டு நம்ம ஒன்று is to ஒன்றே ஊற்றுறோம். பத்துலேன்னா ஒரு லிட்டர் சேர்த்து ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டு லிட்டர் ஊற்றியாச்சு. நம்ம கொஞ்சம் ஸ்டோரேஜ் டேங்க் வச்சுக்கணுங்கிறதுக்காக இப்போ நம்ம வந்து முக்கால் லிட்டர் மட்டும் ஊற்றுறோம். இப்போ ஸ்டோரேஜ் டேங்கில் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணணும். இப்போ கணக்கு இது மூணு லிட்ரு. ஜெகா வண்டி எழுதிட்டு வா. இப்போ நாலாவது லிட்டர் ஊற்றிட்டு இருக்கிறோம். இனி கணக்கு இல்லை, ஃபுல் பண்ணுற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றலாம். நம்ம ரெண்டு லிட்டர் வாட்டர் விட்டா கண ரெண்டு டு டூ பை டூங்கிறப்போ நம்ம ஆறு லிட்டர் வரைக்கும் நம்ம அந்த ஆயிலுடைய கெப்பாசிட்டி இருக்குது.
இப்போ நெருங்கி வந்துருச்சு. இப்போ அஞ்சு லிட்டர் முடிஞ்சு இப்போ நிறைஞ்சிருச்சு. நீ அங்கேயே போய் ஓரமாக வண்டி உள்ளே வந்து புஷ் பண்ணி பார்த்துங்க. ஏதாவது போக வேண்டிய இடத்துக்குலாம் ஏர் அது காமிங்க. இங்கே இங்கே காமி, இங்கே காமிங்க. இந்த ஏர் பபிள்ஸ் வரும் பாருங்க. இது வரைக்கும் நாம் செக் பண்ணணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு கொண்டு போயிட்டோம். இப்போ இந்த ஸ்டோரேஜ் டேங்க்லேயுமே தண்ணி வந்து ஒரு லெவல் இருக்குது, அது வரைக்கும் ஊற்றணும். ம் கொடுங்க. இங்கே நமக்கு லெவல் கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்குது லெவல். இதுலேருந்து இது வரைக்கும் கொடுக்கலாம். நாம் இதுக்குள்ளே நிறுத்துகிறோம். எப்படி எப்போ ம் நாம் முக்கால் லிட்டர் கொடுத்துட்டோம். குடிங்க. உங்களுக்கு கலர் உள்ள தெரியும். இப்போ நான் வெளிச்சத்தில் எடுக்கனால எனக்கு தெரியாது, நீங்கள் லைட்டிங்கில் பார்க்குறது சரியாக இருக்குது. இப்போது வண்டி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஸ்மூத்தாக இருக்குது. இதுதான் வண்டியோட நாய்ஸ். qualis qualis தான். இப்போ ஜம்முன்னு ஆயிடுச்சு. பேட்டரியும் மாற்றிட்டோம், கூலண்ட் ஆயிலும் மாற்றியாச்சு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பழகிக்குங்க.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.